வணக்கம் மக்களே, என்னோட ஃபேவரட் டக்குன்னு செஞ் செய்யக்கூடிய மீன் குழம்பு ரெசிபி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து மீன் குழம்பு ரொம்ப கஷ்டம், வச்சா ரொம்ப தண்ணி ஆகிடும், இல்லைன்னா வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது அப்படிலாம் சொல்கிறீங்க. கரெக்டான அளவில் நம்ம மீன் குழம்பு வச்சோம் அப்படின்னா உப்பு, காரம், புளி இதோட மூணுத்தோட அளவு தான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நான் வந்து இன்றைக்கி சட்டியில் தான் செஞ்சுருந்தேன். சட்டியில் வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிட்டு நான் வெந்தயம் மட்டும்தான் போடுவேன், கடுகு போட மாட்டேன். ஸோ வெந்தயம் போட்டுட்டு இடித்த பூண்டு, முழு பூண்டை தோல் உரி உரிக்காமல் அதை கல்லில் இடிச்சிட்டு நாலு பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி கொஞ்சம் அதிகமாக போடுவேன். வெங்காயம் மூணு எடுத்தேன்னா தக்காளி வந்து அஞ்சு எடுப்பேன். இதுதான் என்னோடய ரேஷியோ. எனக்கு குக்கிங்லாம் யாருமே வந்து இப்படி தான் செய்யணும், இவ்வளோ தான் போடணும் அப்படிலாம் யாருமே கற்றுக் கொடுத்தது கிடையாது. சின்ன வயசுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா செய்கிறது, வீட்டில் எல்லாருமே எங்கள் வீட்டு சைடும் சரி எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டு சைடும் சரி, ரெண்டு பேருமே எங்கள் மாமியார் அம்மா ரெண்டு பேருமே நல்லா சமைக்கிற ஆட்கள். ஸோ அவங்கக்கிட்ட அவங்க சமைக்கும்போது நம்ம பார்த்து சாப்பிட்டு அதுலேருந்து அப்படியே கற்றுக்கிட்ட ஒரு விஷயந்தான் சமையல். ஸோ சமையல் வந்து வராது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அது கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு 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 டேலண்ட்டு தான். அதை நம்ம எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம பண்ணுறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ நான் வந்து ரெசிபி பாதியிலே விட்டுட்டேன்ல, தக்காளி வந்து நான் அரைச்சி போட்டிருக்கேன். ஸோ அரைச்சி போடும்போது இன்னும் குழம்பு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் தனியாக, தக்காளி தனியாக, அந்த மாதிரி மசாலா வந்து ரொம்ப குழம்பு மாதிரி சாந்து மாதிரி இல்லாமல் தனித்தனியாக போகாமல் இருக்கிறதுக்கு நான் தக்காளி வந்து அரைச்சி போடுவேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் வந்து தக்காளி அரைச்சி போடுங்க, அது வந்து டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். ஸோ தண்ணியோட அளவு கொஞ்சம் கரெக்டாக ஊற்றுங்க. ரொம்ப தண்ணியாக ஊற்றிட்டிங்கன்னா, தண்ணி நிறைய சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ புளி கரைச்சல், அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் புளி இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் கம்மியாக போட்டு புளி அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. புளி கம்மியாக போட்டு மிளகாத்தூள் அதிகமாக போட்டோம்னா காரக்குழம்பு மாதிரி இருக்கும். ஸோ அந்த புளி மிளகாத்தூள் இந்த காம்பினேஷன் நம்ம கரெக்டாக போட்டால் போட்டோம்னா மட்டும்தான் மீன் குழம்பு மீன் குழம்பு மாதிரி வரும். ஓகேவா? ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் கொதிச்சாலே போதும். சூப்பராக வந்து குழம்பு கொஞ்சம் திக்காக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற ஃபிஷ், நீங்கள் என்ன ஃபிஷ் போடணும்னு நினைக்கிறீங்களோ, நான் இன்றைக்கி வந்து நகர மீன் செஞ்சு எடுத்து வச்சுருந்தேன். ஸோ நகர மீன் போட்டேன், அதுக்கப்புறம் மாங்காய் போட்டேன். நான் இதில் வந்து கத்திரிக்காய் போடுவேன் மீன் குழம்புல. ஸோ அது ஒரு ஒரு நாளுக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் மாற்றி மாற்றி போடுவேன். ஸோ அது எல்லாமே வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டுக்காரெலாம் சுத்தமாக மீனே சாப்பிடாத மனுஷன். இப்போ நான் மீன் குழம்பு செஞ்சு கொடுத்தா நல்லாவே சாப்பிடுவார். ஸோ சமைக்கிறத பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையவே கிடையாது. அதை நம்ம ரொம்ப ரசித்து ருசித்து நமக்கு பிடிச்சவங்களுக்கு, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக சமைச்சு கொடுக்கணும், சுவையாக சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாலே நம்மளால் ஒரு நல்ல ஒரு ரெசிபி செய்ய முடியும் அப்படின்றது என்னுடைய கருத்து. என்னோட மீன் குழம்பும் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, மறக்காமல் எங்கள் சேனலுக்கு.